காலைதோறும் கர்த்தனே புது கிருபைகள் தினம் பொழிகின்றீரே. காலைதோறும் கர்த்தனே. நம் தேவன் நல்லவரே, மாதேவன் வல்லவரே, உம் சமூகம் எனக்கு ஆனந்தமே, உம் சமூகம் எனக்கு ஆனந்தமே. காலைதோறும் கர்த்தனே புது கிருபைகள் தினம் பொழிகின்றீரே. காலைதோறும் கர்த்தனே. ஆழியின் அலைகள் ஓயாது போல் அன்பின் அலைகள் எழும்புமே. ஆழியின் அலைகள் ஓயாது போல் அன்பின் அலைகள் எழும்புமே. மலைகள் விலகும் பர்வத மகளும் மாறவும் கிருபை நீங்கிடாதே. மலைகள் விலகும் பர்வத மகளும் மாறவும் கிருபை நீங்கிடாதே. காலைதோறும் கர்த்தனே புது கிருபைகள் தினம் பொழிகின்றீரே. காலைதோறும் கர்த்தனே. ஆதி அதிசயம் அற்புதங்கள் வல்லமை நானும் கண்டிடவே. ஆதி அதிசயம் அற்புதங்கள் வல்லமை நானும் கண்டிடவே. மகிமையின் சாயல் அணிந்து நானும் மனதில் மறுரூபமாகிடுவே. மகிமையின் சாயல் அணிந்து நானும் மனதில் மறுரூபமாகிடுவே. காலைதோறும் கர்த்தனே புது கிருபைகள் தினம் பொழிகின்றீரே. காலைதோறும் கர்த்தனே. சபையின் நடுவில் வல்லமை விளங்க சந்ததம் ஓங்கும் புகழ் நிற்க. சபையின் நடுவில் வல்லமை விளங்க சந்ததம் ஓங்கும் புகழ் நிற்க. சர்வ வல்லவரே உம் அன்பின் மார்பில் சாய்ந்திடுவேன் நான் என்றென்றுமாய். சர்வ வல்லவரே உம் அன்பின் மார்பில் சாய்ந்திடுவேன் நான் என்றென்றுமாய். காலைதோறும் கர்த்தனே புது கிருபைகள் தினம் பொழிகின்றீரே. காலைதோறும் கர்த்தனே. கனிமரமாய் செழித்திடவே கர்த்தரே உமது பலன் தாரும். கனிமரமாய் செழித்திடவே கர்த்தரே உமது பலன் தாரும். கால காலத்தில் பலனை கொடுக்க கண்மணி போல் என்னை காத்திடுவே. கால காலத்தில் பலனை கொடுக்க கண்மணி போல் என்னை காத்திடுவே. காலைதோறும் கர்த்தனே புது கிருபைகள் தினம் பொழிகின்றீரே. காலைதோறும் கர்த்தனே.
ஜாதிகள் நடுவே உம் ஜனமே கலங்கரை விளக்காய் திகழவே. ஜாதிகள் நடுவே உம் ஜனமே கலங்கரை விளக்காய் திகழவே. எரியும் தீபங்கள் தொடர்ந்து எரிய அக்கினி ஆவி ஊற்றிடுவீ. எரியும் தீபங்கள் தொடர்ந்து எரிய அக்கினி ஆவி ஊற்றிடுவீ. காலைதோறும் கர்த்தனே புது கிருபைகள் தினம் பொழிகின்றீரே. காலைதோறும் கர்த்தனே.